சாரே, எந்த காதலி உங்க மனைவி ஆகலாம், பச்சே உங்க மனைவி எந்த காதலி ஆகவே முடியாது.
ஆனா கள்ள காதலி ஆகலாம்ல. ஆமா, அதானே.
பொன்னாத்தா கல்யாணத்துக்கு முன்னாடியே வேற ஒரு பையன் கூட தவறா பழகுனதுனால வயித்துல ஒரு குழந்தையோட வரா. இதனால பொன்னாத்தாவோட அப்பா மலைச்சாமி காலில் விழுந்து என் பொண்ணு எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கோ, குடும்ப கௌரவத்தை காப்பாத்துன்னு கெஞ்சுறாரு. மாமா தான் காலில் விழுந்துட்டாரேன்னு அந்த பாதத்துக்கு ஒரு செருப்பு கூட போடாம இருபது வருஷமா வாழ்றாரு இந்த மலைச்சாமி.
எப்படி இருக்க Gautham? I still love you Gautham. I love you Gautham.
இப்போ நான் உனக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறேன்னு வச்சுக்கோ, அதை நீ தொலைச்சிட்ட. இப்போ எனக்கு யார் அந்த ஐநூறுரூவாவை திருப்பி கொடுப்பா?
நான் தான்.
கரெக்ட். நான் என்ன அதே ஐநூறுரூவா வேணும் நான் கேட்குறேன், வேற ஐநூறுரூவா கொடுங்க.
ரொம்ப நன்றியா. ஏன்னா எனக்கு இந்த மணவரையில் உட்காருதுங்கிறது கஷ்டமான காரியம். இந்த ஓம குண்டத்துல இருந்து வருது பாரு புகை, அதெல்லாம் மூக்குல எரிச்சுன்னா எனக்கு தும்மல் வரும், சைனஸ் ப்ராப்ளம், கண் எரிய, அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட்ல கண் எரிச்சல, அப்புறம் தும்மல், அதோட போய் நம்ம என்ன செய்ய முடியும்? அதனால நீ தாலியை கட்டிட்டீங்கன்னா நான் கூட்டிட்டு போயிடுறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடித்து வெளியே வந்திருக்கிற டியூட் படத்தோட விமர்சனம் என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த படத்தோட இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் அவர்கள் தன்னோட காதலி பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டா அப்படிங்கிற கவலையில் ஒரு நாள் இருந்திருப்பாராட்டிருக்கு. அந்த டைமில் பொழுது போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு படத்தை ஒரே நாள்லேயே பார்த்துருப்பாராட்டிருக்கு. இந்த பாக்யராஜ் அவர்கள் நடித்த அந்த ஏழு நாட்கள், அப்புறம் மௌனம் பேசியது, விஜய் அவர்கள் நடித்த ஷாஜகான், அப்புறம் ஜெயம் ரவி நடித்த ரோமியோ ஜூலியட்டு, அப்புறம் இந்த நைன்டி சிக்ஸ் படம், இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு கதை எழுதியிருப்பாராட்டிருக்கு. அந்த கதையை வச்சு ஒரு படம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப் ரங்கநாதன் கிட்டே கேட்டிருப்பாராட்டிருக்கு. பிரதீப் ரங்கநாதன் எப்பயும் போல் சமுதாயத்தை சீர்குலைக்கிற சில எண்ணங்களை வந்து அவர்கிட்ட சொல்லியிருப்பார். அதையே வந்து காட்சியாக வச்சு ஒரு படத்தையும் எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்படி வெளிவந்த ஒரு படம் தான் இந்த டூட் படம். படத்தை பாருங்கள், படத்தில் எதுவுமே புதுசாக இருக்காது. இப்படி ஒரே நைட்லேயே யோசித்து ஒரு படத்தை கதையாக எழுதி வச்சுருக்காரு. அதுதான் அந்த டூட் படம். பொதுவாக நாம் இந்த தமிழ் சினிமா பார்க்குறதே தேவையில்லாத வேலை தான். எடுக்கிற படம் எல்லாமே சமுதாயத்தை சீர்கெடுக்கிற வேலையை தான் இந்த தமிழ் சினிமா தலையாய கடமையாக வச்சிட்ருக்கு கடந்த அறுபது எழுபது வருஷமாக. நான் ஏன் இந்த படத்தை ரிவ்யூ பண்ணுறேன் அப்படின்னா, நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தது என்ன அப்படின்னா, மக்கள் வந்து படத்தை படமாக தான் பார்க்குறாங்க, அவங்களுக்குள்ள சில புரிதல் வந்திருக்கும் அப்படிங்கிறதான். ஆனால் இப்போ கடந்த காலங்களில் நடந்த சம்பவம் வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியத்தையும் வருத்தத்தையும் கொடுக்குது. அதான் அந்த கரூர் சம்பவத்தை பற்றி சொல்கிறேன். ஏன் நடிகர் நடிகைகளை போய் பார்த்து உயிரை விடுறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொடுக்குது. அதனால் நம்ம இந்த தமிழ் சினிமா மூலயமா மக்கள் மத்தியில் திணிக்கப்படுற சமுதாய சீர்கேடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படத்தை நான் ரிவ்யூ பண்ணுறேன். பிரதீப் ரங்கநாதன் பொதுவாகவே நடித்து வெளிவந்த எல்லா படமும் மக்கள் மத்தியில் ஏதோ ஒரு தவறான விஷயத்தை திணிக்கக்கூடியதாகவே இருக்குது. படம் முழுக்க தப்பான விஷயங்களை பேசிட்டு ஒரு சில நிமிடங்களில் வந்து எல்லாம் சரி அப்படிங்கிறத மாதிரி சரிப்படுத்திட்டு போயிடுவார். நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு நாள் முழுக்க கேட்ட பார்த்த விஷயங்களை நம்புவீங்களா? சில மணித்துளிகள் ஆ இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு போகிற விஷயங்களை நம்புவீங்களா? அப்படி தான் இவரோட படங்கள் எல்லாமே இருக்குது. படம் முழுக்க ஏதாவது தவறான விஷயங்களில் சரிங்கிற மாதிரியே காட்டிட்டு சரின்னு காட்டின எல்லா விஷயமுமே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சில வினாடிகளில் சொல்லிட்டு போயிடுவார். இவரோட படங்களை வந்து நம்ம ஒட்டுமொத்தமாக தவிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். நம்ம மக்களும் படத்தை படமாக பார்க்குறது இல்லை. இன்னமும் அந்த சினிமா மோகம் அப்படியே தான் இருக்குது. டெக்னாலஜி வந்து எவ்வளோ உச்சத்தில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் போயிட்டு எப்படி ஒரு சினிமா நடிகர் பின்னாடி போகிறாங்கிறது ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்குது. நான்லாம் சின்ன வயசில் படம் பார்க்கக்குள்ள படம் ஓடிட்டுருக்கோம், திடீர்னு சாங் வரும். சாங் வரக்குள்ளே ஹீரோ ஹீரோயின் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க தான் பாடுறாங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த மியூசிக்கெல்லாம் எங்கேருந்து வருது? டிவிக்குள்ளே இருப்பாங்களா, இல்லை டிவிக்கு சைடில் எங்கேயாவது இருப்பாங்களா, அங்கேருந்து மியூசிக் வாசிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு புரிதல் இல்லை, ரொம்ப சின்ன வயசில் நான் சொல்கிறது. அப்புறம் காலங்கள் காலங்கள் போக போக எனக்கு சினிமா எப்படி எடுக்கிறாங்க, ஒரு சினிமாவுக்கு வந்து யார் யாரெல்லாம் முக்கிய காரணம், ஒரு படைப்பு வந்து எப்படி வெளி வருது, இயக்குநர்களோட உழைப்பு எவ்வளோ, இசையமைப்பாளரோட உழைப்பு எவ்வளோ, அந்த ஸ்டண்ட்டெல்லாம் பண்ணுறவங்களோட உழைப்பு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வந்ததுமே ஹீரோ ஹீரோயின்கிறவங்களாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற புரிதல் எனக்கு ஏற்பட்டது. ஆனால் நம்ம மக்களுக்கு இன்ன வரைக்குமே ஹீரோ ஹீரோயின்ஸ் அந்த முன்னிறுத்துகிற எந்த கதாபாத்திரத்தை முன்னிறுத்துறாங்களோ அவங்க தான் எல்லாமே நினச்சிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிறது புரியறதே கிடையாது. இன்றைக்கி எல்லாமே விரல் நுனியில் இருக்குது, எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது. ஆனால் இந்த மோகங்கிறது, இந்த சினிமா மோகங்கிறது இவங்களை விட்டு பிரியவே இல்லை. அநியாயமாக நாற்பத்தி ஒரு உயிர் போகிறதெல்லாம் வந்து எந்த விதத்துலையும் நம்மளால் ஜீரணிக்க முடியல. அதுக்காக தான் இப்போ வர அந்த தமிழ் சினிமா படங்களை எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் நாம் இந்த சமுதாய சீர்கேட்டை முன்னிறுத்துகிற படங்களை போட்டு புழக்கலாம். அப்போவாவது இந்த இயக்குநர்கள் நடிகர்கள்லாம் திருந்துறாங்களான்னு பார்க்கலாம். ஆனாலும் இந்த மக்கள் வந்து திருந்துறது ரொம்ப கஷ்டம்தான். நம்மளோட விமர்சனத்தை பார்த்து யாராவது ஒரு சிலராவது, நம்மளோட மனநிலையில் இருக்கிறவங்க யாராவது ஒரு சிலராவது அவங்களோட மனம் மாறாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வாய்ப்பு இருக்குங்கிற முறையில் நான் இந்த விமர்சனத்தெல்லாம் பண்ணுறேன். படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எப்பவும் போல் மாடர்ன் லவ், காஜி லவ், சந்தேக காதல், எதுக்கும் பஞ்சம் இல்லாத ஒரு கதை. அவரோட படங்களில் இருக்கிற அந்த எக்ஸ் கலாச்சாரம் கண்டிப்பாக அந்த படத்துலையும் ஒரு மிகப்பெரிய திணிப்பாக இருக்குது. அப்புறம் புதுசாக வந்து தாலி அறுப்பு, அப்புறம் சாக்லேட் விளம்பரம், அப்புறம் சாதியை ஒழிப்பா இல்லை ஒழிப்பானே தெரியாத மாதிரி காட்சி அமைப்பு, இப்படி எப்பவும் போல் பிரதீப் ரங்கநாதனுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கும் இல்லைங்களா, அது கட்டாயம் அந்த படத்தில் இருக்குது. பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் வந்து எப்பயும் போல் ஸ்கூல் படிக்கும் போது காலேஜ் படிக்கும் போதுன்னு காதலை பண்ணி தள்ளுவார். அப்புறம் அந்த பொண்ணுங்க வந்து இவரோட லட்சணத்தை பார்த்து வேணான்னு சொல்லிவிடுவாங்க. அப்புறம் இவருக்கு வந்து மன உளைச்சலாகி அவங்களோட கல்யாணத்தெல்லாம் போய் பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பார், தாலி அறுத்துட்டு இருப்பார். கதையை பார்க்கும்போது தெரியுது இதுதான் இவரோட வழக்கமாக இருக்குது. அப்புறமா இவங்க கூடவே இருக்கிற ஒரு பொண்ணு வந்து இவங்கள லவ் பண்ணுவாங்க. இவர் அவங்கள லவ் பண்ண மாட்டார். கேட்டால் நம்மளுக்குள்ளே அப்படி ஒரு பாண்டிங் இல்லைன்னு சொல்லுவார். அப்புறமா அவங்க விட்டு போயிடுவாங்க. அப்புறம் இவருக்கு அவங்க மேலே காதல் வரும். அவங்களுக்கு காதல் வந்துட்டு இவங்க சர்ப்ரைஸாகவே, அதாவது இந்த காலத்தில் எவ்வளோ டெக்னாலஜி இருக்குது, ஊரில் என்ன நடக்குதுங்கிறது நொடியில் அங்கே ஆப்போசிட் எந்த நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் அவங்களுக்கு தெரியும், அங்கே என்ன நடக்குதுங்கிறது இங்கே தெரியும். அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடே செய்வாங்களாம், ஆனால் வந்து அது பொண்ணுக்கு சுத்தமாக தெரியாதான். அதுவும் அந்த பொண்ணு ஒரு பால் வளத்துறை அமைச்சரோட பொண்ணு, எவ்வளோ கோலாகலமாக கொண்டாடுவாங்க ஒரு கல்யாண விஷயம் அப்படின்னா, ஆனால் துளியும் அந்த பொண்ணுக்கு தெரியாதான். அதான் சர்ப்ரைஸாக போயிட்டுருக்கோம். அந்த பொண்ணு வந்து ஊருக்கு வரும். ஊருக்கு வந்த உடனே கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைன்னு சொல்லும். கேட்டால் நீ என்னை வேணான்னு சொல்லிட்ட, அந்த கடுப்பில் நான் வேற ஒருத்தனுக்கு ஓகே சொல்லிட்டேன், அவனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லும். இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சால் விடுவாரா? அப்பா வந்து ஒரு மிகப்பெரிய ஜாதி வெறி பிடிச்சவர். பையன் வந்து இல்லாதப்பட்டவனாக இருந்தாலும் சரி, பையன் வேலை வெட்டிக்கு போகாமல் இருந்தாலும் சரி, நான் பொண்ணை கொடுக்க தயாருமா, ஆனால் பையன் வந்து நம்ம ஜாதியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட்டை போடுவார். அவர் எப்பேற்பட்ட வில்லன் அப்படின்னா தன்னோட ஜாதி பெருமைக்காக தன்னோட தங்கையவே கொண்டு வீசியிருப்பார். அப்பேற்பட்ட ஆள் நம்ம சரத்குமார் அவர்கள். இதுதான் வந்து படத்தில் மிகப்பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கும். இதனால் என்ன செய்வாங்க அப்படின்னா, பிரதீப் ரங்கநாதன் வந்து அந்த பொண்ணோட கழுத்தில் தாலி கட்டுவார். அந்த காதலன் வந்து மிக்சர் சாப்பிட்டுட்டு இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் தான் கதை முழுக்க ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவர் ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பார். சும்மாவே நின்றுட்டு இருப்பார், எந்த வேலையும் செய்ய மாட்டார். கூட வருவார், போவார். இதுதான் அவரோட ரோல். பிரதீப் ரங்கநாதனோட மாஸ்க் குறைஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக அவர் டம்மி பண்ணி வச்சாங்களா அப்படின்னு புரியல. ஒரு மிக்சர் சாப்பிட்ற கேரக்டராகவே படம் முழுக்க அது உலாத்திட்டு இருக்கும். எந்த வித பொறுப்பும் கிடையாது அதுக்கு, எந்த வித எஃபர்ட்டும் போடாது அவரோட காதலுக்காக. இந்த மாதிரி ஒரு பையனை தான் வந்து அந்த அம்மா லவ் பண்ணாங்களாம். இதெல்லாம் இந்த காலத்தில் நம்பக்கூடிய மாதிரியா இருக்குது, சரி நம்புவோம். படத்தில் அவங்க அப்பா கொன்னுடுவார் அப்படிங்கிற பயத்தில் வந்து இவர் அந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுவார். ஆனால் குடும்பம் நடத்துறது வந்து காதலன். தாலி கட்டுறவன் ஒருத்தன், புள்ள பெற்றுக்கிறவன் ஒருத்தன். என்ன கதை ஒன்றும் புரியல. இங்கே ஒரு விஷயத்தை அவங்க பதிவு பண்ணுவாங்க, அதாவது வந்து தாலி சம்மந்தமாக ஒருத்தர் கழுத்தில் கட்டுற தாலியால் தான் அவங்களுக்கு வந்து அந்த புருஷன் பொண்டாட்டி பாண்டிங் உண்டாகுதா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாங்க. அது வந்து ரொம்ப வைரலாகவும் ஆச்சு. நான் என்ன கேட்குறேன்னா, அது சரியான விஷயந்தான். ஒரு பள்ளி பருவத்துலேயும் ஒரு காதல், கல்லூரி பருவத்துலேயும் ஒரு காதல், இன்னும் வேலை செய்கிற இடத்துலையும் ஒரு காதல்னு ஒவ்வொருத்தனும் ஒவ்வொருத்தையும் பண்ணிட்டு திரியிறாங்க, சுற்றிட்டு திரியிறாங்க. திடீர்னு எங்கேயோ இருந்து ஒருத்தன் வந்து தாலியை கட்டிட்டான் அப்படின்னா அவன் தான் புருஷன், இவ தான் பொண்டாட்டி அப்படிங்கிறது எந்த விதத்துலையும் சரியில்லை தான். இதுதான் கலாச்சார சீரழிவுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கோம். இப்போது அந்த தாலிங்கிற ஒரு விஷயத்துக்கு அப்புறமாவது சிலர் ஒழுக்கமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் முறைப்படி ஒரு திருமணத்தை பதிவு செய்கிறாங்க. இப்போது அந்த தாலி வந்து சயின்டிஃபிக்காக அது நல்லது செய்தா கெட்டது செய்தா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பட்சம் இருக்கட்டும். ஆனால் நடைமுறையில் வந்து தாலி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கட்டினதுக்கு அப்புறம் தான் நீ புருஷன் நான் பொண்டாட்டி அப்படிங்கிற ஒரு பாண்டிங்கில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதையுமே உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுக்கிறது எந்த விதத்தில் சரின்னு நமக்கு புரியல. தாலியெல்லாம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்தோட மைய கருத்து இருக்கா அப்படின்னு எனக்கு புரியல. நீங்கள் உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். பொருத்தம் இல்லாத திருமணங்களால் இப்போவே ஏகப்பட்ட டிவோர்ஸ் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு வந்து மிகப்பெரிய காரணமே இந்த எக்ஸ் கலாச்சாரம் தான். இந்த பிரதீப் ரங்கநாதன் வந்து லவ் டுடேன்னு ஒரு படம் எடுத்தார். அதில் மிக மோசமான ஒரு காதல் கலாச்சாரத்தை திணிச்சிட்டு போயிட்டார். ட்ராகன் ஒரு படம் எடுத்தார். அதுலேயும் மிக மிக மோசமான இளைய தலைமுறையோட வாழ்வியலை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக காட்டிட்டு போயிட்டார்.
பசங்களும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இப்படி தான் ஜாலியாக இருக்கணும் போல், கடைசி எதனா ஒரு வேலையை பிடிச்சி செட்டில் ஆகிடலாம் போல் அப்படிங்கிற மாதிரி பசங்களும் முடிவு எடுத்துகிட்டு திரியிறாங்க. எவனாவது அந்த படத்தில் வர மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பானுங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த படத்தில் முக்கால்வாசி சொல்லப்பட்ட கருத்துக்கள், அதாவது பிரதீப் ரங்கநாதன் ஜாலியாக குடிச்சிட்டு பிடிச்சிட்டு சுற்றுற மாதிரி தான் பசங்க சுற்றிட்டு இருக்காங்க. அடுத்து டூட் படம், மேலே சொன்ன ரெண்டு படத்தையை விட எடுத்து சாப்பிட்ற மாதிரி ஒரு படம். அவ்வளோ ஒரு அற்புதமான கதைக்களம். படம் வந்து தாலி அறுப்பா இல்லை தாலி வெறுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதே போல் படத்தில் சாதியை ஒழிக்க பாடுபட்டாங்களா இல்லை சாதியை ஒழிக்க பாடுபட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ சாதி ஒழிப்பு அப்படின்னா எந்த ஜாதியில் எந்த மதத்தில் ஆணவ படுகொலை வந்தாலும் அது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க அப்படின்னா அதுக்கு பேர் சாதி ஒழிப்பு. ஒரே மதத்தில் இல்லை ஒரே சாதியில் ஆணவ படுகொலை நடக்குது அப்படின்னா அதை பற்றி பேசி ஒன்றும் புண்ணியம் இல்லை, அரசியல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகிறதுக்கு பேர் சாதிய ஒழிப்பு. அப்புறம் எல்லா படத்துலையும் வர மாதிரி ஹீரோ எல்லா திறமையும் உடையவர். அவருக்கு காதலிக்கிற பொண்ணோட புருஷன் வந்து டம்மி பீஸ் ஒரு ஜோக்கர் மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த படத்துலையும் அப்படி தான் காட்டியிருக்காங்க. அதே போல் இந்த படத்துலையும் தன்னோட எக்ஸ் லவரை போய் கொஞ்சுவார், பத்திரிக்கை கொடுப்பாரு, கல்யாணத்துக்கு கூப்பிடுவார், உதவி கேட்பார், எல்லாம் பண்ணுவார். காதலன் காதலிக்கிட்ட போயிட்டு எல்லாம் கேட்பார். அதே போல் காதலியோட புருஷன் எல்லா உதவிகளையும் செய்வார். டேக் it easy bro சகல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிரிச்சுக்கிட்டு ஜோக்கர் மயிர் மாதிரி பேசிகிட்டு இருப்பார். இவனுங்களுக்கு கதை வேணும்னா எப்படி வேணாலும் எழுதிப்பானுங்க. இதை பார்க்குற நம்ம பசங்களும் போயிட்டு பார்த்துட்டு அதான் உண்மைன்னு சொல்லிட்டு செருப்படி வாங்கிட்டு திரியிறானுங்க. என்ன பண்ணுறது? பொண்ணுக்கு வந்து அபார்ஷன் பண்ணோம் அப்படின்னா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அடுத்தது அவங்க கன்சீவ் ஆகிறதும் ரொம்ப கஷ்டம். ஏன்னா பிசிஓடி பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தத்தை பதிவு பண்ணாரா என்னன்னு தெரியல டேரக்டர். யதார்த்தம் மீன்ஸ் இப்போது இந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்து சரியான உணவு முறை இல்லை, ஒழுங்காக தூங்குறது இல்லை. இப்போ இருக்கிற எல்லா பெண்களுக்குமே வந்து பிசிஓடி பிரச்சனை இருக்குது, உடலியல் ரீதியாக ஏகப்பட்ட தொல்லைகள் இருக்குது, குழந்தை பிறக்கத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது குறியீடு ஏதாவது வச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு புரியல. நான் சொல்லலை, டேரக்டர் சொல்லியிருக்காரு. நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் படம் முழுக்க பிரதீப் ரங்கநாதன் வந்து தியாகி ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணியிருப்பாங்க. அடுத்த கட்டமாக கட்சி ஏதாவது ஆரம்பித்து பெரிய ஆளாக ஆக போகிறாரா என்னன்னு தெரியல. படம் முழுக்க அப்படி தான் இருந்தது. அவர் வந்து தன்னோட காதலி தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் எதனா ஒரு பிரச்சனை அப்படின்னா என்ன சொல்கிறது, மானம் மரியாதை வெக்கம் சூடு சொரணை எல்லாத்தையும் விட்டுட்டு முன்னே வந்து நிற்பார் அப்படிங்கிற மாதிரி பில்டப் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம், காலம் தான் பதில் சொல்லும். இந்த பரிதாபங்கள் சேனலில் வர டிராவிட் வந்து நல்லா நடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து டிராகன் படத்தில் விஜய் சித்து நடிச்சிருப்பார். ரொம்ப மட்டமான நடிப்பாக இருக்கும். வாழ்நாளில் கேமராவே பார்க்காத ஒருத்தன் கேமராவை பார்த்து நடித்தா எப்படி இருக்கும், அப்படியே தனியாக தெரிவார் தலைவர். ஆனால் டிராவிட் வந்து ஹீரோவுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக கரெக்டாக பொருந்திருந்தார். அவரோட நடிப்பில் வந்து எந்த குறையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டாக சிங்க் ஆகிருக்கும். அவர் வர போர்ஷன் எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. டிராவிட்டோட நடிப்பை நம்ம குறை சொல்ல முடியாது. ஒரு பெ யாருக்காவது வந்து பிரேக்கப் ஏற்படுது அப்படின்னா அந்த டைமில் எவனாச்சும் ஆறுதல் சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் உள்ள நுழையிற மாதிரியே தான் அந்த படத்துலையும் கதையை வச்சுருக்காங்க. அந்த பொண்ணு வந்து பிரதீப் ரங்கநாதனுக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணால் அவர் வேணான்னு சொல்லிவிடுவார். அந்த கஷ்டத்தில் அவங்க வெளியே போவாங்க. அந்த டைமில் எவனோ ஒருத்தன் விஷயம் தெரிஞ்சவன் நைஸாக உள்ளே பூந்து அவன் விட்டான் என்ன, நான் உனக்கு வாழ்க்கை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தன் உள்ளே பூந்து ஹீரோயினை கரெக்ட் பண்ண மாதிரி தான் சீன் வச்சுருக்காங்க. இதுதான் நடைமுறை வாழ்க்கையிலையும் எல்லாருக்கும் நடக்கிற ஒன்றா இருக்குது. இந்த மாதிரி ஆட்கள்லாம் தயவு செஞ்சு உள்ளே விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்சி வச்சிருக்கலாம். ஆனால் அந்த பொண்ணு ஓகே சொல்லி அவனையே லவ் பண்ணி, ஆனால் கல்யாணம் வேறு ஒருத்தன் பண்ணி பிள்ளையையும் கொடுத்து அந்த மாதிரி கதை போகுது. என்ன கதையோ. ம்.
அப்புறம் எல்லோரும் கல்யாணத்துக்கு வந்து கிளம்பி போவாங்க. அதாவது வந்து பிரதீப் ரங்கநாதன் அவங்க அம்மா சைடில் வந்து எல்லோரும் ஊரில் ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்கிற மாதிரி காட்சி இருக்கும். அங்கே எல்லாம் கிராம கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் கிளம்பி கல்யாணத்துக்கு போகிற மாதிரி ஒரு ஒரு சீன் வச்சுருப்பாங்க ஒரு பாடலில். அங்கே என்னென்னா ஒரு குழந்தைய, அதாவது கிராமத்துலேருந்து வர ஒரு குழந்தைய ஒரு கையில் தூக்கி வச்சுட்டு இதுங்களெல்லாம் எப்படி இதுங்களெல்லாம் ஒருமையில் ஆடு மாடுங்களை மாதிரி சொல்கிற மாதிரி இதுங்களை எல்லாம் மண்டபத்துக்கு டைம் ஆகுது, இதுங்களெல்லாம் என்னம்மா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தூக்கி ஒரு குழந்தைய வீசுகிற மாதிரி ஒரு காட்சியை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல எதுக்கு அந்த காட்சி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரியல. ஒட்டுமொத்தமாக கிராம வாழ்வியலில் கிராமத்தில் இருக்கிற மக்கள் தான் அங்கே இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு, அதுவும் ஒரு பெண் குழந்தையை தூக்கி வச்சுட்டு ஒருமையில் பேசி ஒரு ஆடு மாடை சொல்கிற மாதிரி இதுங்களை எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோ பதிவு பண்ணுறாரு. அதோட நோக்கம் என்னன்னு எனக்கு சுத்தமாக புரியல. இவர் சென்னையில் நாய் மாதிரி ஒன்று ஒன்றுத்து பின்னாடி திரியறதுலாம் சரி, கிராமத்தில் வாழ்வியலில் ஒரு எளிமையாக இருக்கிற மக்கள் வந்து தவறு அப்படிங்கிற சித்தரிக்கிறாரா என்னன்னு புரியல. இதுக்கு வந்து நம்ம பெரிய அளவில் கண்டனங்களை தெரிவிக்கணும். யார் தெரிவிக்க போகிறா? எப்பயும் போல் அமைதியாக தான் இருக்க போகிறோம். தீனி வந்து கிராமத்துலேருந்து வர்றதானே திங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அறிதல் புரிதல் கூட இல்லாமல் காட்சியை வைக்க வேண்டியது. இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் வந்து சோத்துக்கு பதில் வேறு ஏதாவது திங்கிறாரான்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு காட்சி அமைப்பு. படம் பார்க்குற நீங்களும் இது கண்டனங்களை தெரிவிங்க. அதே போல் படம் பார்க்குற எல்லாருக்குமே வந்து ஒரு ஹாப்பி எண்டிங் வந்து பர்ஃபெக்டாக இருந்தால் தான் வந்து அவங்க மனசுக்குள்ளே அந்த படம் பதியும். அதே போல் ஒரு நல்ல படம் அப்படின்னு சொல்லிட்டு கருத்தையும் தெரிவிப்பாங்க. அந்த விதத்தில் இந்த படம் அதை ஃபுல்ஃபில் பண்ணிச்சா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. என்னடா படம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான். மொதல் பாதி படம் நல்லாயிருக்கும், ஆனால் அதுவும் வந்து டபுள் மீனிங், சமுதாய சீர்கேடு அதை மையப்படுத்தி இருக்கும். இளைஞர்களுக்கு வந்து அதான் பிடிக்கும் அப்படிங்கிறதால பாதி படத்துக்கு வந்து பாதி படத்துக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டை கொடுத்தாச்சு. மீதி படமாச்சும் கொஞ்சம் கதையில் கவனம் செலுத்திருக்கலாம், அதுவும் கிடையாது. ஒரு மட்டமான கதை, திரைக்கதை. நம்ம ஆளுங்களுக்கு ஏன் இந்த ஆணவ படுகொலை நடக்குது அப்படிங்கிற விஷயத்தில் இன்ன வரைக்கும் ஒரு புரிதலே கிடையாது. அப்பா பொண்ணோட பயாலஜிக்கல் பாண்டிங் என்ன, அம்மா பையனோட பயாலஜிக்கல் பாண்டிங் என்ன அப்படிங்கிறத தயவு செஞ்சு போயிட்டு கூகுள் பண்ணி படிங்க. ஏன் ஆணவ படுகொலை செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் கொஞ்சமாச்சும் உங்களுக்கு புரிய வரும். அதில் முழுக்க முழுக்க ஜாதி தான் இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய பொய். இந்த பயாலஜிக்கல் பாண்டிங் என்னங்கிறத வந்து படிச்சிங்கனாலே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இங்கே ஜாதிங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம். எது அவங்கள வந்து அப்படி ஒரு முடிவை எடுக்க வைக்குது அப்படிங்கிறத பற்றி தயவு செஞ்சு போயிட்டு படிங்க. படித்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இந்த படம் வந்து பாதி படம் ஓகே, மீதி படம் சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. படம் எப்படி இருந்தால் இது வந்து இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டு இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். சரத்குமார் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு மாற்று சாதி பையனை லவ் பண்ணதால் தன்னோட தங்கையே கொன்னுட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை வச்சுருப்பாங்க. காலங்காலமாக இதான கதை, மாற்று சாதி பையனை வந்துட்டு கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்கள கொன்னுடணும் அப்படிங்கிற மாதிரி தானே இத்தனை வருஷமாக தமிழ் சினிமா இருக்குது. அதை கொஞ்சம் மாற்றி சரத்குமார் அவர்கள் ஃப்ளாஷ்பேக்கில் அவரோட தங்கை வீட்டில் சொல்கிறவங்க பேச்சை கேட்காம வீட்டு வேலை செஞ்ச ஒரு நாடக காதல் குரூப்பை சேர்ந்த ஒருத்தனை நம்பி வீட்டை விட்டு ஓடி போய் சீரழிந்த கதையாகவும், இப்போ தன்னோட பொண்ணும் இந்த கதையில் வர மாதிரி ஒரு மிக்சர் சாப்பிடும் பையனை, அதாவது எந்த பொறுப்பும் கிடையாது, எந்த வேலையும் கிடையாது, ஒரு வேலை வெட்டி இல்லாத ஒரு தண்டத்தை நம்பி வீணாக போகாமல் ஒரு தகப்பனாக நான் என் பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தப்பான்னு சொல்லுங்கன்னும், ஆணவ படுகொலை செய்கிறது எவ்வளோ பெரிய தப்பு அதை வச்சு அரசியல் செய்கிறது இன்னும் எவ்வளோ பெரிய தப்புன்னும் சரத்குமார் அவர்களே விளக்கி சொல்லி எல்லாரையும் திருத்துற மாதிரி ஒரு சீனை வச்சு ஹீரோ மூஞ்சில் கரியை பூசுகிற மாதிரி செஞ்சுருக்கலாம். படம் பட்டையை கிளப்பியிருக்கும். ஆரம்பத்தில் வந்து சரத்குமார் ஆணவ படுகொலை சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஸ்கிரிப்டை எழுதி, ஆனால் அவர் ஆணவ படுகொலையை எதிர்க்கக்கூடிய ஆளுன்னு கடைசியாக நமக்கு புரிய வச்சு படத்தை அப்படி கொண்டு போயிருக்கலாம். ஆணவ படுகொலையும் தப்பு, பெண்கள் தவறான ஆண்களை வந்து தேர்வு செஞ்சு அதனால் வாழ்க்கையில் படுற கஷ்டங்களையும் விவரிக்கிற மாதிரி ஒரு கதையை எழுதியிருந்தா இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த படம் பட்டையை கிளப்பியிருக்கும். படமும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் படமாக வந்திருக்கும். எப்பயும் போல் ஒரே கதை ஒரே உருட்டுனா எப்படி? இந்த போல் படங்கள் நமக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, சமுதாயத்துக்கு இங்கே சரிங்கிறத தப்பாகவும் தப்புங்கிறத சரின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி மக்களை குழப்பி அவங்களுக்குள்ள ஒரு தவறான முடிவை எடுக்க வைக்கிறதாவே இவங்க படமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு மக்கள் இது போன்ற படங்களை வந்து தவிர்க்க பாருங்கள். இந்த படங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சமுதாயத்தை சீர்குலைக்கக்கூடிய விஷயங்களை தான் செஞ்சிட்ருக்கு. குறிப்பாக இந்த பிரதீப் ரங்கநாதன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு மோசமான கேரக்டராக தெரியுது. இவரை மக்கள் கொண்டாடுறதை நிறுத்துங்க. நன்றி.